வெள்ளிக்கிழமைக்குரிய பாடல் லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு மும்மத பாடல் நேரத்துக்காக குறும்பசிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே. பக்தி நிறை கொண்டு வாரெல்லாம் பண்போடு இனி வருகின்ற வருடம் நல் வருடமாக அமைய காக்கும் தெய்வம் கண்ணபிரானுக்கு ஒரு பாடல் இதோ வருகின்றது. நன்றி, வணக்கம். தானான தன்னன்னான தன தான தான தன்ன தானான தன்னன்னான தன தான தான தன்ன தானான தன்னன்னான தனதான தான தன்ன தானான தன்னன்னான தனதான தான தன்ன. மாயைகளை புரியும் அந்த மாயவனே ரகுராமா, மாயைகளை புரியும் அந்த மாயவனே ரகுராமா, கீதையை தந்தவனே கிருஷ்ண பரமாத்மா. பாரதம் துலங்க வைத்தாய் பரந்தாமணியோ, பாரதம் துலங்க வைத்தாய் பரந்தாமணியும், பார்க்கின்ற இடமெல்லாம் உன்முகம் தான் கண்ணா, பார்க்கின்ற இடமெல்லாம் உன்முகம் தான் கண்ணா. தானான தன்னன் நானதன தான தானதன்ன தானான தன்னன் நான நதான தானதன்ன. குழலூதும் கண்ணனே கூறும் புகழ் செய்வதிலே மகிழ்வாக நின்றுமே மழலை மொழிதான் புரிவாய், மகிழ்வாக நின்றுமே மழலை மொழி தான் புரிவாய். திகழாக வெங்குமே தீத்தி பாயிருப்பவனே, திகழாக எங்குமே தீத்தி பாயிருப்பவனே, விளங்கிட நின்றவனே விஷ்ணு எனும் பெயர் கொண்டே, விளங்கிட நின்றவனே விஷ்ணு எனும் பெயர் கொண்டே. தானா தன்னன்னான தன தான தான தன்ன தானான தன்னன் அனதன தான தானதன்ன. மாடு மேய்க்கும் கண்ணன் என்பார் மறைந்து நின்று தயிரும் தின்பான், மாடு மேய்க்கும் கண்ணன் என்பான் மறைந்து நின்று தயிரும் தின்பான். மாதர்களை கண்டவுடன் வேலை செய்யும் கண்ணன் என்பான், மாதர்களை கண்டவுடன் லீலை செய்யும் கண்ணன் என்பான். மாநிலத்தை காப்பவனே மாயவனே ரகுராமா, மாநிலத்தை காப்பவனே மாதவனே ரகுராமா, மக்கள் குறை தீர்க்க நீயும் வந்திடுவாய் எங்கள் முன்னே. மக்கள் குறை தீர்க்க நீயும் வந்திடுவாய் எங்கள் முன்னே. வருகின்ற வருஷங்கள் வசந்தங்கள் வீசிடவே, வருகின்ற வருஷத்தில் வசந்தங்கள் வீசிடவே, வாழ்த்தி வரம் தந்திடுவாய் வண்ணக்கண்ணன் நீயும் இங்கே. வாழ்த்தி வரம் தந்திடுவாய் வண்ணக்கண்ணன் நீயும் இங்கேதான். நான தன்னன்னான தனதான தானதென்ன தானான தன்னன்னான தனதான தானதென்ன. நன்றி, வணக்கம்.